அனைவருக்கும் வணக்கம். நாட்டின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமரகீர்த்தி அத்துக்கோரள கொலை வழக்கின் தீர்ப்பு இன்று. முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிரான வழக்கின் இரண்டாவது சந்தேக நபர் சமன் ஏகநாயக்க இன்று நீதிமன்றத்துக்கு. 7 நாட்களாக கங்காராமய விகாரையில் வழிபாட்டுக்காக வைக்கப்பட்டிருந்த புனித சின்னங்களின் வழிபாடு நிறைவு. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகளை நடத்த இன்று நள்ளிரவு முதல் தடை. அரிசியின் விலையை எந்த சந்தர்ப்பத்திலும் அதிகரிக்கப் போவதில்லை, விவசாய அமைச்சர் அறிவிப்பு. வனிந்துவுக்கு பதிலாக துஷான் ஹேமந்த.
தொடர்பான விரிவான செய்திகள். பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள மற்றும் அவரது பாதுகாப்பு அதிகாரி ஆகியோரை தாக்கி கொலை செய்த குற்றம் சாட்டப்பட்ட 12 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கம்பஹா மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் குழாத்தினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி காலி முகத்திடலில் நடைபெற்ற அமைதி போராட்டம் நடைபெற்ற தினத்தன்று பொலனறுவை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரல, அவரது பாதுகாப்பு உத்தியோகத்தராக செயற்பட்ட ஜெயந்த குணவர்தன ஆகியோர் மீது நிட்டம்புவ நகரில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலின் போது அவர்கள் உயிரிழந்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் 41 பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபரினால் கம்பஹா மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நீண்ட வழக்கு விசாரணைகளின் பின்னர் வழக்கின் தீர்ப்பை இன்று அறிவிப்பதற்கு கம்பஹா மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் தீர்மானித்தது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்க கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளார். சமன் ஏக்கநாயக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள பொதுச்சொத்து வழக்கின் இரண்டாவது சந்தேக நபர் ஆவார்.
கடந்த மாதம் 28ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சட்டமா அதிபர் சார்பில் மன்றில் முன்னிலையான மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவை வழக்கின் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடுவதற்கு போதுமான சாட்சியங்கள் இருப்பதாக மன்றுக்கு சுட்டிக்காட்டியதுடன் அவரை கைது செய்வதற்கு சட்டமா அதிபர் ஆலோசனை வழங்கியுள்ளதாக அறிவித்தார். விடயங்களை ஆராய்ந்து நீதவான் இசுரு நெத்திகுமார் வழக்கின் இரண்டாவது சந்தேக நபராக சமன் ஏக்கநாயக்கவை பெயரிடுவதற்கு அனுமதி வழங்கியதுடன் இதனையடுத்து அவர் மன்றில் முற்படுத்தப்பட்டார். இரண்டாவது சந்தேக நபரான சமன் ஏக்கநாயக்க தனது பொறுப்பை உரிய முறையில் நிறைவேற்றவில்லை எனவும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் சுட்டிக்காட்டினார். இதனையடுத்து சந்தேக நபர் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். வழக்கு இன்று பிற்பகல் 2 மணிக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் மத்திய மாகாணத்துக்கான நிகழ்ச்சி திட்டம் நுவரெலியாவில் இன்று ஆரம்பமாக உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற உள்ளது.
மலையக மக்கள் எதிர்நோக்கும் பிரதான சமூக பிரச்சினைகளில் ஒன்றாக போதைப்பொருள் அச்சுறுத்தல் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைத்த விரிவானதொரு விழிப்புணர்வு பொறிமுறையின் ஊடாக அந்த மக்களை இதிலிருந்து விடுவித்து அவர்களை சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக உயர்த்துவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இதன்போது போதைப்பொருள் தொடர்பான சுற்றி வளைப்புகளில் அதிக பங்களிப்பு வழங்கிய 62 போலீஸ் உத்தியோகத்தர்களை கௌரவிக்கும் நிகழ்வும் நடைபெறவுள்ளது.
கொழும்பு ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரையில் வழிபாட்டுக்காக வைக்கப்பட்டிருந்த புத்த பகவானின் தெவ்னிமோரி புனித சின்னங்களின் வழிபாடு இன்று காலை 7 மணியுடன் நிறைவுக்கு வந்தது. புனித சின்னங்களுக்கு விசேட பூஜைகளும் இன்று காலை நடத்தப்பட்டன.
கொழும்பு ஹுணுப்பிட்டிய கங்காராமிய விகாரையில் வழிபாட்டுக்காக வைக்கப்பட்டிருந்த புனித சின்னங்களின் வழிபாடு இன்று காலை 7 மணியுடன் நிறைவுக்கு வந்தது. கடந்த சில நாட்களாக பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டிருந்த பாதுகாப்பு படையினர் சுகாதார செயற்பாடுகளுக்கு பங்களிப்பு நல்கியோருக்கு புனித சின்னங்களை தரிசிப்பதற்கான வாய்ப்பு இன்று ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. இதனையடுத்து புனித சின்னங்களுக்கு இன்று காலை விசேட பூஜைகள் நடத்தப்பட்டன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோர் புனித சின்னங்களை வழிபடுவதற்காக வருகை தந்தனர். இதனையடுத்து புனித சின்னங்கள் விசேட ஊர்தியினூடாக கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. கடந்த 7 நாட்களாக கொழும்பு ஹுணுப்பிட்டிய கங்காராமய விகாரையில் வழிபாட்டுக்காக வைக்கப்பட்டிருந்த தேவ்னிமோரி புனித சின்னங்களை வழிபடுவதற்காக நாட்டின் பல பகுதிகளிலும் இருந்து வருகை தந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். இந்தியாவின் குஜராத்தில் உள்ள தேவ்னிமோரி தொல்பொருள் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த புனித சின்னங்கள் இந்தியாவிலிருந்து பெரிதொரு நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட முதல் சந்தர்ப்பம் இதுவாகும்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாரத பிரதமர் நரேந்திர மோடியிடம் முன்வைத்த கோரிக்கைக்கு இணங்க புத்த பகவானின் புனித சின்னங்கள் கடந்த 4ஆம் தேதி நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டன. புத்தரின் நினைவு சின்னங்களின் வழிபாடு அன்றைய தினம் பிற்பகல் ஜனாதிபதியின் தலைமையில் ஆரம்பமானதுடன் கடந்த 5ஆம் தேதி காலை 6 மணி முதல் பொதுமக்களின் வழிபாட்டுக்காக திறக்கப்பட்டது. புனித சின்னங்களை வழிபடுவதற்காக வருகை தந்த பொதுமக்களின் நன்மை கருதி விசேட வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டன.
அரிசி விலையில் எவ்வித மாற்றத்தையும் ஏற்படுத்தப் போவதில்லை என விவசாய பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவிக்கின்றார். அரச சேவையை டிஜிட்டல் மயப்படுத்தும் வேலை திட்டத்தின் கீழ் விவசாயிகளை பதிவு செய்யும் செயற்றிட்டத்தின் குருநாகலை மாவட்டத்துக்கான நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த போதே பிரதியமைச்சர் இதனை தெரிவித்தார்.
කන්න දෙකක් ගන්නවා. මේ කන්න දෙක ඇතුළත කොතනකවත් ගොවියෝ පෙළපාලි ගියාද? උද්ඝෝෂණ කෙරුවද?
இரண்டு போகங்கள் நிறைவடைந்துள்ளன.
මේ විකුණන්න බෑ, වී වලට මිලක් නැහැ කියලා.
இந்த இரண்டு போகங்களில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலாவது நெல்லுக்கு விலை இல்லை என கூறி விவசாயிகள் பேரணிகளை முன்னெடுத்தார்களா?
ඒ උවමනාව දැන් කරන්න දෙයක් නාඩු රුපියල්
இல்லை அல்லவா? இதுவும் நடக்கவில்லை.
සම්භවල මිල රුපියල් 5කින් වැඩි.
இந்த போகத்தில் நாம் சிறிய திருத்தங்களை மேற்கொள்கின்றோம்.
දැන් රජය ගන්නවා 130කට.
நாட்டரிசி நெல் 120 ரூபாய், சம்பா நெல்லின் விலையை 5 ரூபாவினால் அதிகரிக்கின்றோம்.
කීරි සම්භවල වී අපි රුපියල් 8කින් මිල වැඩි කරනවා. රුපියල් 8ක් කියන්නේ පුළුවන්.
130 ரூபாவுக்கு அரசாங்கம் அதனை கொள்வனவு செய்கின்றது.
මිල වැඩි. දැන් රජය ගන්නවා කීරි සම්බා 132කට නෙමෙයි 140.
125 ரூபாவுக்கு அல்ல. கீரி சம்பா நெல்லின் விலையை 8 ரூபாவினால் அதிகரிக்கின்றோம்.
හැබැයි එහෙම කියලා රජෝ හාල් මිල වැඩි කළේ වැඩි කරන්නේ.
8 ரூபாய் என்பது ஒரு கிலோவுக்கு பெரிய கணக்காகும்.
ඊයේ වෙනකොට රජයේ ගබඩා 60 ගාණක් ඇරලා තියෙනවා.
தற்போது அரசாங்கம் கீரி சம்பா நெல்லை 132 ரூபாவுக்கு அல்ல 140 ரூபாவுக்கு கொள்வனவு செய்கின்றது.
දැන් මේ සතිය ඇතුළත මේ කුරුණෑගල දිස්ත්‍රික්කයේ මේ ගබඩා ටික විවෘත. ලොකු ගැටලුවක් තියෙනවා මෙතන.
ஆனால் அரசாங்கம் அரிசி வகைகளின் விலைகளை அதிகரிக்கவில்லை, அதிகரிக்கவும் மாட்டோம்.
අපි සේවක හිටියා. මේ මණ්ඩලේ. සමහර සේවකයින්ට මේ ගබඩා දෙකක් තුනක් බලාගන්න බැහැ.
நேற்று வரையில் சுமார் 60 களஞ்சிய சாலைகள் அரசாங்கத்தினால் திறக்கப்பட்டுள்ளன.
ඒ සේවක පුරප්පාඩු අපි දැන් කොටසක් මේ සැරේ පිරවනවා.
இந்த வாரத்துக்குள் குருநாகல் மாவட்டத்திலும் நெல் களஞ்சிய சாலைகள் திறக்கப்படும்.
අපිට ඉදිරිය වෙනකොට ඒ සේවක පුරප්පාඩු සම්පූර්ණ කරගත්තට පස්සේ මීට වඩා මේක විධිමත් කරන්න පුළුවන්.
எமக்கு சிறிய பிரச்சனை ஒன்று இருக்கின்றது. நெல் சபைக்கு பாரிய ஊழியர் பற்றாக்குறை காணப்படுகின்றது.
ඔතෙන්ට අපි ගෙනල්ලා තියෙනවා.
சில ஊழியர்கள் 2 அல்லது 3 களஞ்சிய சாலைகளை மேற்பார்வை செய்ய வேண்டியுள்ளது.
උද්ඝෝෂණ කෙරුවොත් මේ විකුණන්න බෑ, වී වලට මිලක් නැහැ කියලා. ඒ අද උවමනාව දැන් කරන්න දෙයක් නාඩු
அந்த ஊழியர் பற்றாக்குறையின் ஒரு பகுதியை இம்முறை நாம் பூர்த்தி செய்வோம். எதிர்வரும் காலங்களில் வெற்றிடங்களை முழுமையாக பூர்த்தி செய்ததன் பின்னர் இந்த சேவையை மேலும் ஒழுங்குபடுத்த முடியும்.
සම්භවල මිල රුපියල් 5කින් වැඩි. දැන් රජය ගන්නවා 130කට.
அந்த இடத்துக்கு நாம் கொண்டு வந்திருக்கின்றோம்.
කීරි සම්භවල ඉදිරිය වෙනකොට ඒ සේවක පුරප්පාඩු සම්පූර්ණ කරගත්තට පස්සේ මීට වඩා මේක විධිමත් කරන්න පුළුවන් වෙයි. ඔන්න ඔතෙන් අපි ගෙනල්ලා තියෙනවා.
இலங்கை போக்குவரத்து சபையின் பஸ்களுக்கு புதிதாக ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட பெண் நடத்துனர்களை சேவையில் அமர்த்தும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபைக்கு புதிதாக 20 நடத்துனர்கள் அண்மையில் சேவைக்கு இணைத்துக் கொள்ளப்பட்டனர். சேவைக்கு இணைத்துக் கொள்ளப்பட்ட நடத்துனர்கள் தற்போது தமது கடமைகளை ஆரம்பித்துள்ளனர். எதிர்காலத்தில் தேவைக்கேற்ப பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் பஸ்களில் இந்த பெண் நடத்துனர்கள் பணிக்கு அமர்த்தப்பட உள்ளனர்.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகளை நடத்த இன்று நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது.
பரீட்சைகள் நிறைவடையும் வரை மேலதிக வகுப்புகளை நடத்துதல், பாடங்களுடன் தொடர்புடைய விரிவுரைகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகளை நடத்துதல் உள்ளிட்ட அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. எவரேனும் ஒருவர் அல்லது நிறுவனம் பரீட்சைக்கான விதிமுறைகளை மீறி செயற்பட்டால் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கு அல்லது 119 எனும் போலீஸ் அவசர அழைப்பு இலக்கத்திற்கு அல்லது பரீட்சைகள் திணைக்களத்தின் 1911 எனும் துரித அழைப்பு இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி முறைப்பாடு செய்ய முடியும்.
வாழ்க்கை புதுமையாவது நம்பிக்கைக்குரியவை எமது அருகில் இருக்கும் போது ஒவ்வொரு நாளும் அவை புதியவையாகி எமது வாழ்க்கையை அழகாக்கிறது. அது உண்மை.
நீங்கள் இப்போது கவ்பே வழியாக ஆன்லைனில் போக்குவரத்து அபராதங்களை செலுத்த முடியும்.
என்றும் புதிதாகும் தம்ரோ.
செய்திகள் தொடர்கின்றன. சர்ச்சைக்குரிய அம்புலுவாவ கேபிள் கார் திட்டம் தொடர்பில் வெளிக்கொணரப்பட்டுள்ள காரணிகளை அடிப்படையாக கொண்டு எதிர்காலத்தில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிக்கின்றார்.
මෙම කේබල් කාර් ව්‍යාපෘතිය
இந்த கேபிள் கார் வேலை திட்டத்திற்கு மத்திய சுற்றாடல் அதிகார சபை அனுமதி வழங்கும் போது அந்த காலப்பகுதியில் தேசிய சுற்றுச்சூழல் சட்டத்தின் கொள்கைகளை மீறி பொதுமக்களின் கருத்துக்களை பெறுவதற்கிருந்த சந்தர்ப்பத்தை இல்லாமல் செய்திருக்கின்றார்கள். அதேபோன்று பத்திரிகைகளில் அறிவித்து பொதுமக்களுக்கு அதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கவில்லை. வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படவில்லை போன்ற பல காரணிகள் வெளிக்கொணரப்பட்டுள்ளன. மேலும் இந்த பகுதியில் பூர்வீகமாக பல விலங்குகள் மற்றும் தாவரங்கள் காணப்படுகின்றன. சூழலை மதிப்பிடும் நடவடிக்கைகளுக்கு வனஜீவராசிகள் திணைக்களத்தை தொடர்பு படுத்தியிருக்கவில்லை. சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு அறிக்கையை பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக முதற்கட்ட சுற்றுச்சூழல் ஆய்வறிக்கை மட்டுமே பெறப்பட்டிருந்தது. இவ்வாறான பல்வேறு தொழில்நுட்ப காரணிகளும் வெளிக்கொணரப்பட்டுள்ளன. இதற்கமைய இந்த அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டு அமைச்சினால் விசேட நிபுணர்கள் குழு ஒன்று நியமிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. விசேட நிபுணர்கள் குழுவில் உள்வாங்கப்பட்டுள்ளவர்களின் பெயர் பட்டியல் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. அதற்கமைய அந்த விசேட நிபுணர்கள் குழுவை நியமித்து அறிக்கை சமர்ப்பிப்பதே அடுத்த கட்ட நடவடிக்கையாகும்.
තාමත් ඉදිරිපත් කළා නැහැ. යනුව ඊළඟ ඉදිරි පියවර බවට පත් වෙන්නේ ඒ විශේෂඥ කමිටුව පත් කළ එයාගේ වාර්තාව.
மன்னார் மாவட்ட போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் உள்ளூராட்சி அபிவிருத்தி விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது.
விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் மன்னார் மாவட்ட செயலகத்தில் விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. மன்னார் நகரசபை உள்ளிட்ட மன்னாரின் 5 உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி தொடர்பில் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள வீதிகளின் புனரமைப்பு, போக்குவரத்து, நகர அபிவிருத்தி, சுற்றுலாத்துறை அபிவிருத்தி தொடர்பிலும் இதன்போது ஆராயப்பட்டது. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் பின்னர் இந்தியாவுக்கும் தலைமன்னாருக்கும் இடையிலான படகு சேவை தொடர்பில் அமைச்சர் கருத்து தெரிவித்தார்.
එවැනි මේ පහසුකම් සහිත අපිට ජෙටි එකක් නැහැ.
சகல வசதிகளோடு கூடிய இறங்குதுறையொன்று மன்னாரில் இல்லை. இதற்கு முன்னர் மக்களை அழைத்து வந்ததை போன்று தற்போது அழைத்து வர முடியாது. பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிக்காமல் சர்வதேச கடற்பரப்பில் படகை சேவையில் ஈடுபடுத்த முடியாது. எனது நினைவுக்கு எட்டிய வரையில் 2 அல்லது 3 மாதங்களுக்கு முன்னர் இலங்கை துறைமுக அபிவிருத்தி அதிகார சபைக்கு அதிகாரம் அளிக்கும் வகையிலான அமைச்சரவை பத்திரம் ஒன்றுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. படகை சேவையில் ஈடுபடுத்தும் வகையில் தலைமன்னார் இறங்குதுறையை எவ்வாறு அபிவிருத்தி செய்ய முடியும் என்பது தொடர்பான ஆய்வை இலங்கை துறைமுக அபிவிருத்தி அதிகார சபை முன்னெடுக்கிறது. தற்போதுள்ள படகுகள் மிகவும் பெரியவை. நாம் நினைத்தவாறு படகுகளை சேவையில் ஈடுபடுத்த முடியாது. எனவே சேவையில் ஈடுபடும் வகையிலான ஆழத்தை இறங்குதுறையில் ஈடுபடுத்த வேண்டும். அதே போன்று காற்றின் நிலைமையையும் அவதானிக்க வேண்டும். முதல் 6 மாதங்கள் காற்று வீசாமல் ஏனைய 6 மாதங்கள் கடும் காற்று மன்னாரில் வீசுவதால் அது தொடர்பிலும் ஆய்வு செய்ய வேண்டும். எனவே இலங்கை துறைமுக அபிவிருத்தி அதிகார சபையின் ஆய்வின் பின்னர் இறங்குதுறையை அபிவிருத்தி செய்யும் செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும்.
ඒ මතත් පදනම් වල තමයි ජෙටි එක දියුණු කරලා ඊට පස්සේ ඔය කියන ඔබතුමා මතු කරන මේ ඒ ෆෙරි සර්විස් එකට අවශ්‍ය කරන පහසුකම් සලසන්න පුළුවන්කම තියෙන්නේ.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை அல்லைப்பட்டி சந்தியில் கட்டளையை மீறி பயணித்த வேன் மீது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த 19 வயதான இளைஞன் போதைப் பொருள் பயன்படுத்தியுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
உயிரிழந்த இளைஞர் வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது அவர் ஐஸ் மற்றும் ஹெரோயின் ஆகிய போதைப் பொருட்களை பயன்படுத்தியுள்ளமை அரசு வைத்திய அதிகாரியினால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. குறித்த வேனிலிருந்து கைது செய்யப்பட்டிருந்த 25 மற்றும் 38 வயதான இரு இளைஞர்களும் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இருவரையும் ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று ஆஜர்படுத்திய போதே விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. குறித்த இரண்டு இளைஞர்களையும் வைத்திய பரிசோதனைக்குட்படுத்திய போது அவர்களில் ஒருவர் போதைப் பொருளை பயன்படுத்தியிருந்தமையும் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். இதேவேளை சம்பவத்துடன் தொடர்புடைய டால்பின் ரக வேனை சோதனை செய்ததில் வேனின் பின்புற ஆசனங்கள் கழற்றப்பட்டிருந்ததாகவும் வேனிலிருந்து 17 கிராம் 500 மில்லிகிராம் கஞ்சா போதைப் பொருளுடன் வாள், கத்தி, கயிறு மற்றும் உரப்பை ஆகியன கைப்பற்றப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த வேன் ஊர்காவற்றுறை பகுதியில் கால்நடைகளை திருடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட வாகனமா அல்லது பிற குற்றங்களுடன் தொடர்புடைய வாகனமா என்பது தொடர்பில் ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையம் மற்றும் யாழ்ப்பாணம் குற்ற விசாரணை பணியகத்தினூடாக உதவி போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ஊர்காவற்றுறை அல்லைப்பிட்டி சந்தையில் போலீசாரின் கட்டளையை மீறி பயணித்து சந்தேகத்திற்கிடமான வேன் ஒன்றின் மீது நேற்று அதிகாலை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது.
கடந்த 5 வருடங்களில் இடம்பெற்ற நிலக்கரி இறக்குமதி செயல்முறை தொடர்பில் விசேட விசாரணைகளை நடத்த கோப் குழு தீர்மானித்துள்ளது.
கணக்காய்வு அறிக்கைகளையும் அடிப்படையாக கொண்டு விசாரணைகள் நடத்தப்படும் என கோப் குழுவின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கலாநிதி நிஷாந்த சமரவீர தெரிவித்தார். கடந்த 5 ஆண்டுகளில் நிலக்கரி இறக்குமதிக்கான ஏல செயல்முறை பின்பற்றப்பட்டதா, அவை வெளிப்படையான முறையில் மேற்கொள்ளப்பட்டதா, நிலக்கரி இறக்குமதியை எந்த தரப்பினர் ஒருங்கிணைத்தனர் என்பது உள்ளிட்ட தகவல்கள் குறித்து விசாரணை செய்யப்படவுள்ளது. இதற்காக தொடர்புடைய நிறுவனங்களின் தற்போதைய மற்றும் முன்னாள் அதிகாரிகளை கோப் குழுவுக்கு வரவழைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
கல்வி மறுசீரமைப்புக்கான தேசிய இயக்கம் ஏற்பாடு செய்த செயலமர்வு ஒன்று கேகாலையில் நேற்று நடைபெற்றது.
நீங்களே எதிர்காலம் வெற்றியீட்டுங்கள் எனும் துணைப்பொருளில் இந்த கல்வி மறுசீரமைப்பு செயலாக நடைபெற்றது.
මේ රට නැවුම් මාවතකට ගොඩනගනවා නම් අපිට
மனித வளத்தை உயர்ந்த தரத்துக்கு மேம்படுத்துவதனூடாகவும் அதனை சரியான முறையில் நிர்வகிப்பதனூடாகவுமே எமது நாட்டை புதிய பாதையில் கட்டியெழுப்ப முடியும். அதற்கான மிகப்பெரிய பொறுப்பை கல்வித்துறை ஏற்றுக்கொண்டுள்ளது. எனவே நீண்ட நாட்களாக கல்வி மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும் என குரல் எழுப்பிய பலர் இங்கு இருக்கின்றனர். அவர்களின் எதிர்பார்ப்பு தற்போது நனவாகியுள்ளது. வெற்று பேச்சுக்களை மாத்திரம் நாம் பேசவில்லை, செயலால் கல்வி மறுசீரமைப்பை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளோம்.
ආරම්භ කරලා තියෙනවා දැන්.
දැන් මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ වලට ඉදිරිපත් වෙච්ච විවේචනයේ
கல்வி மறுசீரமைப்புக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைத்த குழுக்கள் இவை என்பதை பாருங்கள். புதிய அறிவை பெற்றிராத, புதிய வழிகாட்டுதல்களை அறிந்திராத, புதிய வழிவகைகள் இல்லாத தரப்பினரை விமர்சனங்களை முன்வைத்தனர். தொலைக்காட்சி நிகழ்வுகளிலும் இந்த குழுவினர் பங்கேற்றனர். எனினும் புதிய கல்வி மறுசீரமைப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்களை அவர்கள் முழுமையாக அறியவில்லை. மொடியூலரை மாத்திரம் பார்த்து போதாது அல்லவா? சரியாயின் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் 6ஆம் தர மாணவர்களிடம் மன்னிப்பு கோரியிருக்க வேண்டும்.
හරිනම් ඒ විපක්ෂයේ කණ්ඩායම් ඒ 6 වසර ළමුන්ගෙන් සමාව ගන්න.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட சம்பளம் வழங்கப்பட்டமைக்கு இன்றும் சில பிரதேசங்களில் மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
மாத்தளை அல்கடுவ அரச பெருந்தோட்ட யாக்கத்திற்குட்பட்ட கந்தைநுவர தோட்ட தொழிலாளர்கள் பாட்சோறு சமைத்து பட்டாசு வெடித்து தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
எந்த ஜனாதிபதியும் கிடைக்காதது ஒன்று தான் எங்களுக்கு இந்த சம்பளத்தை கூட்டி கொடுத்துருக்காரு. அவர் பட்ஜெட்ல சொன்ன மாதிரியே 2ஆம் மாதம் 10ஆம் தேதி நீங்கள் சம்பளம் வாங்குவீங்க அப்படின்னு சொன்னதை நிறைவேற்றி இருக்கிறாரு.
ஒரு எல்லா இதுக்கு முன்னே இருந்த ஜனாதிபதி எல்லாத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இந்த சம்பளத்தை நமக்கு சரியான முறையில் வழங்கியிருக்காரு.
News First.
மக்களுடன்.
LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் மனிதநேய செயற்றிட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் 39வது நாள் இன்றாகும். அனர்த்தங்களினால் சேதமடைந்த 200 பாடசாலைகளை புனரமைப்பதை நோக்கமாக கொண்டு இந்த செயற்றிட்டம் நுவரெலியா, கண்டி, ரத்தனபுரி, பதுளை மாவட்டங்களை கேந்திரமாக கொண்டு இன்று முன்னெடுக்கப்படுகின்றது.
அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட பதுளை ஒஹிய தமிழ் வித்தியாலயம், நுவரெலியா ஸ்ரீ ஸ்வர்ண பிரதீப கனிஷ்ட வித்தியாலயம் ஆகியவற்றில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் மாணவர்கள் பயன்பாட்டிற்காக கையளிக்கப்பட்டன. கேகாலை மாவட்டத்தின் வரக்காப்புல எத்னாவள மகாவித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்களும் மாணவர்களின் பயன்பாட்டிற்காக கையளிக்கப்பட்டன. கண்டி மாவட்டத்தின் அம்பன்வெல கனிஷ்ட வித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்களும் பாடசாலை சமூகத்தினரிடம் கையளிக்கப்பட்டன.
கனடாவில் இரண்டாம் நிலை பாடசாலை ஒன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 9 பேர் உயிரிழந்துள்ளனர்.
கனடாவின் மேற்கு மாநிலமான பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள பாடசாலை ஒன்றிலேயே இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் பாடசாலைக்குள் 7 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் பாடசாலைக்கு அருகிலுள்ள வீடொன்றிலிருந்து இருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கிதாரி பெண்ணாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ள நிலையில் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் தொடர்பில் இதுவரை கண்டறியப்படவில்லை.
சர்வதேச 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் உபாதைக்குள்ளான வனிந்து ஹசரங்கவுக்கு பதிலாக துஷான் ஏமாந்த இலங்கை குழாத்தில் இணைக்கப்பட்டுள்ளார்.
சர்வதேச 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் அயர்லாந்துக்கு எதிரான போட்டியில் இலங்கை அணியின் சகலத்துறை வீரரான வனிந்து அசரங்க உபாதைக்குள்ளானார். இந்த போட்டியில் அணியின் வெற்றியை உறுதிப்படுத்துவதில் அரும் பங்காற்றிய வனிந்து அசரங்க 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். இந்த நிலையில் வனிந்து அசரங்கவுக்கு பதிலாக துஷான் ஹேமந்த் இலங்கை குழாத்தில் இணைக்கப்பட்டுள்ளார். தொடருக்கான குழாம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டதன் பின்னர் ஏதேனும் மாற்றங்களை செய்ய வேண்டுமாயின் அதற்கு கிரிக்கெட் தொழில்நுட்ப குழுவின் அனுமதி பெறுவது கட்டாயமாகும். இம்முறை சர்வதேச 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இலங்கை தனது அடுத்த போட்டியில் ஓமானை சந்திக்கவுள்ளது. கண்டி பல்லேகல சர்வதேச மைதானத்தில் நடைபெறவுள்ள இந்த போட்டி நாளை இரவு 7 மணிக்கு நடைபெறவுள்ளது. இதேவேளை இந்திய அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரரான அபிஷேக் சர்மா கடும் காய்ச்சலினால் டெல்லியில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதற்கமைய நமீபியாவுக்கு எதிரான நாளைய போட்டியில் அவர் விளையாட மாட்டார் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.